அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு டவுட்டு, இது வரைக்கும் நான் வந்து group four எக்ஸாமுக்கு படிக்கலை, படிக்கிறதுக்கே ஸ்டார்ட் பண்ணலை, இதுக்கப்புறம் தான் நான் படிக்கலான்னு நினைக்கிறேன், என்னால் அந்த group four எக்ஸாமில் வெற்றி பெற முடியுமா, எனக்கு வந்து அரசு வேலை கிடைக்குமா அப்படின்றதான் இன்றைக்கி நிறைய பேர்கிட்ட இருக்கக்கூடிய டவுட்டு. இந்த டவுட்டுக்கு விளக்கம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி டேஸ் வந்து இருக்குது. ஸோ இதுவே வந்து group four எக்ஸாமுக்கு அதை வந்து வெற்றி பெறுவதற்கு போதுமான நாட்கள் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் தான். விடாமுயற்சி ப்ளஸ் தன்னம்பிக்கை தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெற்றியின் திறவுகோல் அப்படின்றத நான் வந்து சொல்லுவேன். ஸோ அதுக்கு வந்து இந்த ஃபிஃப்டி டேஸ் அப்படின்றது போதுமானது தான். ஃபஸ்ட்டு நம்மளை நாமே வந்து நம்பணும். தன்னம்பிக்கை அப்படின்றது இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஸ்கூல் டேஸில் படித்தது தான் நம்ம இப்போ படிக்க போகிறோம். நமக்கே தெரியும் நம்ம எப்படி வந்து ஸ்கூல் டேஸில் வந்து படிப்போம். அதாவது டென்த்து லெவன்த்து டுவெல்த்து படிக்கும் போதெல்லாம் என்ன ஸ்பீடில் படிப்போம், ஒரு சப்ஜெக்டை எடுத்தோம் அப்படின்னா எந்த மாதிரி வந்து நம்ம வந்து படிப்போம், எவ்வளோ நேரத்தில் படிப்போம். ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து தெரியும். ஸோ அந்த அந்த வழிமுறையை தான் நம்ம வந்து group four எக்ஸாமுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? அதாவது சில பேர் வந்து நல்லா ஸ்பீடாக வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க, சில பேர் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து அதை வந்து படிப்பாங்க. ஸோ இதுதான் வந்து ஸ்டூடெண்ட்டுக்குள்ள வேறுபாடு. ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து இந்த group four எக்ஸாமுக்கு நம்ம படிக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து ஸ்பீடாக படிக்கக்கூடிய ஆள் அப்படின்னா நம்ம வந்து அதே ஸ்பீடாக நம்ம இந்த group four எக்ஸாமுக்கும் யூஸ் பண்ணலாம். இல்லை நான் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் படிப்பேன், புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னா ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து டைமை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி ஸோ இந்த group four எக்ஸாமுக்கு படிக்கலாம். ஸோ இதே மெத்தடை நம்ம வந்து அதாவது ஸ்கூலில் படித்த மெத்தடை group four எக்ஸாமுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ஸோ அந்த தன்னம்பிக்கை நமக்கு வந்து வேணும். நம்ம ஸ்கூல் டேஸில் நம்மளால் முடிஞ்சது அதே இதை நம்ம வந்து group four எக்ஸாமுக்கும் படிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை வந்து இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த group four எக்ஸாமுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாமே ரெடியாக நம்ம கையில் வந்து இருக்கணும். மெட்டீரியல்ஸ் என்ன என்ன பேசிக் மெட்டீரியல்ஸே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் ஒன் ஸ்கூல் புக்கு தான், சரிங்களா? இப்போ வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் tamil புக்கு வந்து இருக்கணும், மேத்ஸ் புக் இருக்கணும், சயின்ஸ் புக் இருக்கணும், சோசியல் சயின்ஸ் புக் வந்து இருக்கணும். ஸோ இதுதான் வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் மெட்டீரியல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த group four சம்மந்தமாக வந்து மெட்டீரியல்ஸ்லாம் வந்து விற்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கலாம். அதிலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஓல்டு கொஸ்டின் பேப்பர் வந்து நிறையா வந்து இருக்கும். அதுக்கப்புறம் நிறையா syllabus உம் அதில் வந்து போட்டிருப்பாங்க. சில பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம அதிலேருந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இயர் புக்கு, ஸோ இந்த மாதிரியான மெட்டீரியல்ஸு கூட நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக யூஸ் பண்ணலாம். ஆனால் பேசிக் மெட்டீரியல் அப்படின்றது ஸ்கூல் புக்கு தான். இந்த ஸ்கூல் புக்கு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த group 4 எக்ஸாமில் மிக முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கோச்சிங் சென்டர் போகணுமா அப்படின்றது இங்கே வந்து ஒரு கேள்வி வருது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கோச்சிங் சென்டர் வந்து போகணும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து group 4 எக்ஸாமில் பாஸ் பண்ணுறது கோச்சிங் சென்டரை வச்சா அல்லது நம்ம படிக்கிறத வச்சா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம படிக்கிறத வச்சு தான். கோச்சிங் சென்டரோட வேலை என்ன அப்படின்னா ஒரு வழியை வந்து கண்டுபிடிச்சி வந்து கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் இந்த group 4 எக்ஸாமில் வெற்றி பெறுவதற்கு ஈஸியான ஒரு மெத்தடு, ஈஸியான ஒரு வழி, அதாவது குறுக்கு வழி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த பாதையை கண்டுபிடிச்சி கொடுக்க வேண்டியது அந்த கோச்சிங் சென்டர். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கோச்சிங் சென்டர் அப்படின்றது மிக முக்கியமான ஒன்று. ஸோ இது வந்து நீங்கள் வந்து டெய்லி வந்து கோச்சிங் சென்டர் போனாலும் சரி, அல்லது சாட்டர்டே சண்டே போனாலும் சரி, அதாவது டெய்லி அப்படின்னா two hours three hours so இந்த மாதிரி வந்து கோச்சிங் சென்டர் வந்து போவாங்க. மிச்ச நேரம் வீட்டில் உட்காந்து படிப்பாங்க. ஸோ இது ஒரு மெத்தடு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாட்டர்டே சண்டே வந்து ஃபுல்லாக வந்து அந்த கோச்சிங் சென்டரில் இருந்துட்டு மிச்ச நாட்களில் வந்து வீட்டில் உட்காந்து படிப்பாங்க. ஸோ இது வந்து செகண்ட் மெத்தடு. இந்த ரெண்டில் உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஏன் அப்படின்னா அங்கே வந்து syllabus, அதாவது ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி இதுதான் வந்து syllabus. ஸோ இதை படித்தா மட்டும் போதும் அப்படின்றத அவங்க தெளிவாக வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நிறைய மெட்டீரியல்ஸ் வந்து கொடுப்பாங்க, நிறைய எக்ஸாம் வந்து நடத்துவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த group 4 எக்ஸாமில் வெற்றி பெறுவதற்கு ஈஸியான ஒரு வழி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளவு நேரம் வந்து படிக்கணும் அப்படின்றது வந்து இருக்குது. ஸோ ஒரு நாளைக்கு வந்து பதினஞ்சு மணி நேரம் வந்து நம்ம வந்து படிக்கணும், சரிங்களா? அதாவது ஒரு ஒன் ஹவர் வந்து நம்ம படிக்கணும், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு டென் மினிட்ஸ் வந்து பிரேக் எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் வந்து படிக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் பதினஞ்சு மணி நேரம் வந்து படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தூங்குறதுக்கு ஒரு ஆறு மணி நேரம், அதுக்கப்புறம் சாப்பிட்றது, குளிக்கிறது, இந்த பிரேக், ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸ், கிட்டத்தட்ட ஒரு பதிமூணுலேருந்து பதினைந்து மணி நேரம் டெய்லி வந்து படிக்கணும். ஸோ இந்த நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் வந்து இருக்கும். போக போக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு பாதை வந்து கிடச்சிரும். கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபது பர்சன்டேஜ் வந்து syllabus வந்து நீங்கள் வந்து கவர் பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறம் எதை எதை வந்து படிக்கணும், ஸோ எந்த மாதிரியாக போகணும், ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து தெரிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா டெஸ்ட்டு டெஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் எவ்வளோ தான் நல்லா படித்தாலும் அந்த மூணு மணி நேரத்தில் அந்த கொஸ்டின் பேப்பரை எப்படி நம்ம வந்து அணுக போகிறோம் அப்படின்றதான் இந்த group 4 எக்ஸாமோட அந்த மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் டெஸ்ட்டு வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் இந்த ஓல்டு கொஸ்டின் பேப்பரு அதை tnpsc வெப்சைட்டில் இருந்தோ அல்லது இந்த கொஸ்டின் பேப்பர் அடங்கிய புக்கு எங்கேயாவது கிடச்சுன்னா அந்த புக்கில் இருந்தோ நிறைய வந்து நமக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் தான் வந்து வேணும். அந்த கொஸ்டின் பேப்பர்லேருந்து இப்போ நம்ம படிக்க ஆரம்பிக்கும் போதில் ஒரு பத்து கொஸ்டின் பதினஞ்சு கொஸ்டின் சொல்லிட்டு நாமளே வந்து அந்த கொஸ்டினை எடுத்து அதுக்கான ஆன்சரை வந்து அந்த ஓஎம்ஆர் சீட்டு, ஸோ ஓஎம்ஆர் சீட்டு நெட்டில் வந்து இருக்கும். அதை நம்ம டவுன்லோட் பண்ணி நிறைய ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கலாம். அதில் வந்து டெஸ்ட் வந்து அடித்து பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் போக போக வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை வந்து ஐம்பது கொஸ்டின், நூறு கொஸ்டின், நூற்றம்பது கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு நாமளே வந்து இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமை வெற்றி பெறுவதற்கு ஈஸியான ஒரு மெத்தடு. நன்றி, வணக்கம். இனிமேல் வரப்போகிற வீடியோவில் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு தேவையான டிப்ஸ் வந்து நம்முடைய சேனலில் வந்து வழங்கப்படும். நம்முடைய சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.